ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to VeetuThalaivi channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒன் இயர் கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, இன்றைக்கி சத்ய சாய்பாபாவோட hundredth birthday celebration Sai Anugraha சம்மதியில் இன்றைக்கி நடந்தது. அதுக்காக நம்மளை கோலம் போட கூப்பிட்ருந்தாங்க. வந்து போட்டு கொடுக்குறீங்களா சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நமக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சாய்பாபா நம்மளையும் அவங்களோட ஹண்ட்ரட் பர்த்டேயில் நம்மளை ஒரு ஆளாக நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, இன்னிலேருந்து நம்ம கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி சத்யசாய் பாபாவோட பர்த்டேக்காக இன்றைக்கி கோலம் போட்டதை ஃபஸ்ட்டு வீடியோவாக இன்றைக்கி அப்லோட் பண்ண அப்லோட் பண்ணுறதுல ரொம்ப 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 சந்தோஷம். இது வந்து நான் எனக்கு ரொம்ப நான் ட்ராயிங்லாம் பண்ணுவேனா என்னெல்லாம் எனக்கு தெரியாது, பண்ண தெரியாது. அதனால ஒரு ஃபோட்டோ காப்பி நல்லா மொபைலில் ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதை பார்த்து பார்த்து தான் ட்ரா பண்ணேன். இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் போடுறதுக்கு என் பாப்பா ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. தம்பியும் ரொம்ப வீடியோலாம் எடுத்து என்னோடய பையனும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப வந்து ச அபிராமி சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரு இருக்காங்க. அவங்க தான் ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணுறீங்க சாய்ராம், செம்மையாக பண்ணுறீங்க, நல்லாயிருக்கு, அழகாக இருக்குன்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி பண்ணி எனக்கு இந்த கோலத்தை வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண வச்சாங்க. ரொம்ப அழகாக வந்திருக்கு. நான் வருமா என்னென்னு யோசிச்சுட்டு நல்லா சாமியை ப்ரே பண்ணிக்கிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபைனலாக எப்படி வரும் நானுமே எதிர்பார்க்கல. பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது, பெரிய ஆர்ட்லாம் வரைஞ்சி ப்ராக்டிஸ்லாம் எதுவும் கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி நான் வந்து இந்த அளவுக்கு எனக்கு அவுட்புட் கொடுக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்புறம் கார்த்திகை பிறந்தாச்சு, நெக்ஸ்ட்டு மார்கழி வரப்போகுது. நம்மளோட ஷாப்லேயும் ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் கலர்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணுறதுக்கு ஆர்டர் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்களாம் இப்போவே ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க.
நம்மளால்
கண்டினியூவாக கோலம் போட முடியல, வீடு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. அதனால் வேறு வீட்டுக்கு வந்துட்டோம், ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்ததுனால கோலம் போட முடியல. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணிட்டோமா. அதனால ஃபுல் டைம் அதுலேயே ஃபுல்லாக போகிறதுனால இடையில கோலம் போட முடியல. நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க, என் சிஸ்டர் கோலம் போடல, என்னாச்சு உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு. அந்த மாதிரி கேட்ட எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே ரொம்ப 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 thanks. ஏன்னா என் மேலே கேர் எடுத்து என்னை இது என்னாச்சுன்னு கேட்டு கேட்டிங்களே, அதுக்கு நான் வந்து பதில் கூட சொல்லாமல் சம்டைம்ஸ் இருந்தேன். கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த விஷயத்த ஸ்டார்ட் பண்ணதுனால இதில் கொஞ்சம் அப்படியே சரி கொஞ்ச நாள் இது கழித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஓகே, இது போடுறதுக்கு ஃபஸ்ட்டு போட்டு முடிச்சுட்டு ஏதோ குறையிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு இந்த கோலத்தில். என்ன குறையுது? ஆரஞ்சு கலர். இந்த கோலம் வந்து சாய்பாபாவோட கோலம் போடணும்னு மைண்ட் ஃபிக்ஸ் ஆன உடனே ஃபேஸ் தான் ட்ரா பண்ண போகிறோன்னு ஐடியாவே இல்லை. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம், அந்த சிம்பிள்ஸ் போடுவோம் அப்படின்லாம் ஒரு தாட் இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சா கோலம் போட்டு, கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது மாதம் ஆயிடுச்சு கோலம் போட்டு. அதனால கோலம் வருமா, டச் இல்லை. அவங்க கேட்டோன்னே சொன்னேன், டச்சு ரொம்ப நாளாக கோலம் போடாத மாதிரியே இருக்கே, சரியாக வருமா சாய்ராமா அப்படின்னு கேட்டேன். அப்புறம் ஃபேஸ் போடுறா, ஃபேஸ் வருமா அப்படின்லாம் டவுட் இருந்துச்சு. கடைசியில் அழகாக வந்துட்டு, பட் ஆரஞ்சு கலர் மட்டும் போடவே இல்லையே அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. அதனால் ஆரஞ்சு கலர் எடுத்து அவருக்கு ஷர்ட்டு கொடுத்தோன்னே தான் அவர் சத்யசாய்பாபாவோட ஃபுல் ஃபேஸோ ஃபுல் உருவமோ வந்த மாதிரி ஒரு சந்தோஷம். நமக்கு கொடுத்த குட்டி பிளேஸில் அழகாக எங்கள் பாப்பா தம்பியோட ஹெல்ப்போட சூப்பராக வந்து சத்யசாய்பாபாவோட உருவத்தை வரைஞ்சி இன்றைக்கி மொத மொதல் நம்ம கோலத்தை ஆரம்பிச்சிட்டோம். டெய்லி கோலம் போடணும்னு நானும் வேண்டிக்கிறேன்.
Thank you, tata, bye bye, see you.